இன்றைக்கி ஃபஸ்ட்டு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக நம்ம அவல் லட்டு செய்ய போகிறோம். ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறோம். அவலை ஃபஸ்ட்டு நெய்யிலே லைட் ரோஸ்டடாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அவல் இப்போ நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டென் மினிட்ஸ் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்ச அவலை ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இது இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அவல் மிக்சரில் சேர்த்துக்கலாம். ஸோ துருவின தேங்காவை நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அந்த லட்டானது நீண்ட நாள் வரும். அதாவது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். தேங்காய் பூ நல்லா பொன்னிறமாக மாறிட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். வதக்கின தேங்காய் துருவலை இந்த அவல் பவுடரோட நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை பாகு தான் காய்ச்ச போகிறோம். கால் கிலோ அவலுக்கு நான் நூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இது நல்லா பாகாக தண்ணி ஊற்றி காய்ச்சிக்கலாம். இந்த பாகு காய்ச்சறதுக்கு தண்ணியோட மெஷர்மெண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போதும். அது மெல்ட் ஆகிற அளவுக்கு காய்ச்சினாலே போதும். பாகு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்தால் போதும். அது நம்ம ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்ச அவல் பவுடர், ஏலக்காய், வறுத்த முந்திரி, வறுத்த தேங்காய், உருக்கின வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிற மிக்ஸை லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன லட்டாக பிடிச்சிக்கலாம். நீங்கள் டைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா தான் ரொம்ப நாள் வரும், லட்டும் உடையாமல் இருக்கும். ஸோ கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அவல் லட்டு ஃபைனல் அவுட்புட் இதுதான். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.